நாம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விஷயங்கள்ல அதை ஏன் சொல்லியிருக்காங்க, எதற்காக அதை சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாமலேயே தொடர்ந்து அதை தவறான ஒரு புரிதலோடையே நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா அது பழமொழிங்க. அந்த பழமொழியினுடைய உண்மையான அர்த்தம் என்ன, அது எப்படி மருவி மாறி இருக்கு அப்படின்றது தான் இந்த பதிவுல நாம பார்க்க இருக்கோம். முதலாவதா பாத்தீங்கன்னா, அடி உதவுவது போல அண்ணன் தம்பி உதவ மாட்டான் அப்படின்ற பழமொழியை நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருப்போம். இந்த பழமொழியில அடி அப்படின்றது இறைவனோட திருவடியை குறிக்குதாங்க. துன்பங்கள் நமக்கு வரும்போது எல்லாமே அவன்தான் அப்படின்னு நம்ம இறைவனை நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த வித துன்பமும் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த இறைவனோட அருள் உதவுவது போல யாருமே நமக்கு உதவ மாட்டாங்க அப்படின்றத குறிக்கக்கூடிய விதமாகத்தான் சொல்லப்பட்டது இந்த பழமொழி. இதுதாங்க அந்த பழமொழியினுடைய உண்மையான அர்த்தம். அடுத்ததா நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்ற பழமொழியை நம்ம அதிகமா பயன்படுத்தியிருப்போம். இங்க சூடு அப்படின்ற சொல் பாத்தீங்கன்னா சுவடு அப்படின்னு வந்திருக்கணுங்க. அதாவது மாட்டினுடைய கால் தடம் தான் சுவடு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சந்தையில மாட்டை வாங்கும்போது அந்த மாடு பதிக்கக்கூடிய தடத்தை பார்ப்பாங்களாம். அழுத்தமான சுவட்டை, அதாவது அந்த தடத்தை பதிக்கக்கூடிய மாடு வந்து அதிக பலம் வாய்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சுவட்டை, அதாவது ஒரு கால் தடத்தை பார்த்தாலே அந்த மாட்டினுடைய பலம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியுமா. அதை குறிக்கக்கூடிய விதமாகத்தான் நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அது காலப்போக்கில் மாறி மருவி நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அப்படின்னு மாறிடுச்சுங்க. அடுத்ததா ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பழமொழியில ஊரான் பிள்ளை அப்படின்றது திருமணமான ஆண்களுடைய மனைவியை குறிக்குதுங்க. அதாவது ஊரான் வீட்டு பிள்ளையாகிய அவங்களுடைய மனைவிய அவங்க கர்ப்பமாக இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்கள பேணி பாதுகாத்து சிறப்பா கவனிச்சுக்கிட்டு அவங்களுக்கு பாசத்தை ஊட்டி வளர்த்தாங்க அப்படின்னா அவங்க வயிற்றுல இருக்கக்கூடிய அவங்களோட குழந்தையும் ஆரோக்கியமாக தானே வளரும் அப்படின்றத குறிக்கக்கூடிய விதமாக தான் அதை சொல்லப்பட்டது. அதுதாங்க ஊரான் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளரும் அப்படின்ற பழமொழிக்கான உண்மையான அர்த்தம். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்ற பழமொழி தான். அதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கழு அப்படின்றது ஒரு வகையான கோரப்புல்லுங்க. அந்த கோரப்புல்லை பயன்படுத்தி நாம தூங்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பாய்களை தப்பாங்க. அப்படி தைக்கும் போது அந்த கோரைப்புல்ல இருந்து கற்பூர வாசனை வீசுமா. அதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லி வச்சாங்க. ஆனா அது காலப்போக்கில் மாறி கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு மாறிடுச்சுங்க.